இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, carrot டை வச்சு ஒரு அல்வா ரெசிபி செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். carrot ஹல்வா செய்கிறதுக்காட்டி 4 carrot எடுத்திருக்கேன். அதை மேலேயும் கீழே கட் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடியை கட் பண்ணியிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இந்த வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த சாறு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதை ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இது கூட 4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் சீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கலக்கி வச்சதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண்டிக்கலாம். கெட்டியாகட்டும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றும் போது தண்ணியாக இருந்தது, இப்போ நல்லா கெட்டியாகிடுச்சு. இது நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரட்டும். பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. ஒட்டாமல் வருது, திரண்டு வருது. நல்லா திரண்டு வருது. இதுக்கு நெய் அவ்வளோவா தேவைப்படாது. கோதுமை அல்வா மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதும். ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் முந்திரி, பிஸ்தா, பாதாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம நெய் தடவி வச்ச பிளேட்டில் இதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் நல்லா கெட்டியாகி சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்ச பாதாம், பிஸ்தா, முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
ஃபுட் கலர் நான் எதுவும் சேர்க்கல, carrot ஓட ஒரிஜினல் கலர் தான். இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா திரண்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நெய் தடவி வச்சிருந்த பிளேட்டில் அதை மாற்றிடலாம். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான carrot ஹல்வா தயார்.